எங்க வயிறு எரிஞ்சு சொல்றாங்க, நல்லாவே இருக்க மாட்டோம். குப்பை குப்பை வாடுற கையாலே அவங்க சாபம் இருக்கிறோம் நாங்க.
நாங்கள் அப்படி என்ன தான் சார் உங்களுக்கு பாவம் பண்ணிட்டோம்? நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணோமா? இல்லை என்ன பண்ணோம்? நாங்கள் எங்கள் உரிமையை கேட்குறோம், எங்களுக்கு எங்களுக்கு கொடுத்த வேலையை கேட்குறோம், அரசு வேலையை எங்களுக்கு அது அப்படி தானே நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம்.
முதல்வர் ஐயா, நீங்க தான் அவங்கள கண்டிச்சு எங்களுக்கு புத்தாண்டு அதுவுமா எங்க வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கணும்.
வெல்லும் தமிழ் பெண்களை சம்திங் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டில் முதல்வர் பேசினார், பெண்களுக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் தேவையை தெரிந்து கொண்டு நாங்கள் வந்து இந்த மாநாட்டை நாங்கள் அதாவது இந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறோன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
திராவிட மாடல் அரசோட எண்ணற்ற திட்டங்களால வெல்லும் தமிழ் பெண்களா அவங்களோட வெற்றிகளை சொல்லும் போது திராவிட இயக்கத்தோட தொண்டனா எனக்கு அளவில்லாத பெருமை உண்டாகி இருக்கு.
தங்களுடைய இயலாமையை வெளியே சொல்லி அழுது புலம்பி அவங்களுக்கான உரிமையை கேட்கக்கூடிய நிலைமை இங்கே இருக்கக்கூடிய இதே காலகட்டத்தில் ஒரு பக்கம் முதல்வர் அப்படி பேசும்போது உள்ளபடியே யாருக்காக இருந்தாலும் எரியுமா எரியாதா? காவல்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களெல்லாம் நீங்கள் கூப்பிட்டு வரக்கூடாது, நீங்களே ஃபஸ்ட்டு வரக்கூடாது, குழந்தைங்களை நீங்கள் வந்து வீட்டுக்கு அனுப்புங்கன்னா யாரை நம்பி அனுப்புறது வீட்டுக்கு? அரசை நம்பி அனுப்ப முடியுமா? முதல்வர் ஸ்டாலினை நம்பி அனுப்ப முடியுமா? இல்லை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நம்பி அனுப்ப முடியுமா? இல்லை அமைச்சர் சேகர் பாபு, நேரு, மா சுப்பிரமணியன் நம்பி அனுப்ப முடியுமா? யாரை நம்பி அனுப்ப முடியும் அந்த சமூகம்?